அறனழியி அல்லவை செய்தலின் தீதே புறனழியி பொய்த்து நகை. ஒருத்தன் நேர்ல பார்க்கும்போது சிரிச்சு பேசிட்டு அவன் போனதுக்கு அப்புறம் புறம் பேசுறான் பாருங்க. அவன் நிறைய அறங்கள் செஞ்சு நிறைய அறத்தை மறுத்து நிறைய தீங்கு செய்யறதை விட தீங்கு செஞ்சுட்டான்னு அர்த்தம். நேர்ல பார்க்கும்போது நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேச வேண்டியது. நேர்ல பார்க்கும்போது பொய்த்து நகை அப்படின்னா பொய்யா நடிக்க வேண்டியது, முகமலர்ந்து பேச வேண்டியது. ஆனா புறநழுவி அவன் போனதுக்கு அப்புறம் அவனை பத்தி குறை பேசுவது. இப்படிப்பட்டவன் இருக்கானே அவனுடைய தீங்கு, அதாவது ஒருத்தன் அறத்தை கடைபிடிக்காமல் அறத்தை அழித்து பல தீங்குகள் செய்கிறான், அதை விட தீங்கானது அப்ப இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு பண்பு என்னன்னா, ஒருத்தன் நேர்ல பார்த்து சிரிச்சு பேசிட்டு அவன் போனதுக்கு அப்புறம் அவன் முதுகுக்கு பின்னாடி குறை பேசுறான் பாருங்க, அது இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை தீங்குகள்லையும் உச்சபட்ச தீங்கு இந்த குறை பேசுற தீங்கான். இது தெரியாம நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கோம்.